Hi friends, welcome to Karthik King Motors. நம்ம இன்னைக்கு ஒரு 7 சீட்டர் வண்டி சிஎன்ஜி, அதை என்டோஸ் பண்ணோட சிஎன்ஜி வண்டி பார்க்க போகிறவங்க. இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இந்த ப்ரைஸில். அந்த ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் RXZ எனர்ஜிங்க. இதான் டாப் எண்ட் மாடலுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. கேரியர், பின்னாடி பம்பர், மற்றபடி உள்ள வண்டிக்குள்ளே ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. 2019 டிசம்பர் 31, ஆல்மோஸ்ட் 2020ங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் வரைக்கும் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸோட இருக்குங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 69,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. அது ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. முக்கியமான விஷயம் ரேட்டு தாங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, பார்த்துடலாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துடலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட்ஸ் ஹெட்லைட் வந்துருங்க உங்களுக்கு. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கான்டினென்டல் டயர்ஸுங்க. கிட்டத்தட்ட இப்போ 90% இருக்குங்க டயர். புது கண்டிஷனுங்க. கம்பெனியோட அலாய் வீல் வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட்டு எதுவும் இருக்காதுங்க. வண்டி வந்து இந்த வண்டிக்குங்க முக்கியமான விஷயம் கலர் தாங்க. நல்லா இருக்குங்க. இதுதான் சக்ஸஸான கலர். ஒவ்வொரு வண்டிக்கு அந்த ரெனால்ட் டஸ்ட்டுக்கு சாக்லேட் ப்ரௌன் கலர் மாதிரி சொல்கிற மாதிரி இந்த வண்டிக்கு இந்த கலர் வந்து நல்லா ரொம்ப மாசிவாக இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பாருங்க, நல்லா இருக்குங்க. வண்டியோட கலர்லேயே சீட் கவரும் போட்டிருக்குங்க. நல்லா குவாலிட்டியான லெதர் சீட் போட்டிருக்குங்க. டியூஎல் ஏர்பேக் ABS வந்துருங்க உங்களுக்கு. இதில் ரெனால்ட்டோட 10 inch touch screen music system வந்துருங்க. அது ரொம்ப நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. ஏசி நல்லா இருக்குங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் ஃபினிஷிங் எல்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. ஃபினிஷிங் நல்லா இருக்குது. கீஸ் வந்து 2 கீஸ் இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே அவைலபிள் தாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. 4 பவர் விண்டோஸும் வந்துருங்க. இந்த வெரி வெரி லைட் யூசேஜ்க்கு நீங்களே பாருங்க, இந்த கவர்ஸ் எதுவுமே ரிமூவ் ஆகாமல் வச்சுருக்காங்க. மோட்டரைஸ்டு சைடு மிரர்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துருங்க எல்லாமே. வண்டியோட செகண்ட் ரோ பாருங்க, உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. ஏசி பாருங்க, இந்த சைட்லேயே வந்துருங்க உங்களுக்கு. செகண்ட் ரோ ஏசி வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு அந்த சைடு எல்லாமே வந்துருங்க. அதனால ஏசி கவரிங் வந்து full third row up to third row வரைக்கும் உங்களுக்கு ஏசி கூலிங் கவர் ஆயிருங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்க. எனர்ஜிங்க இது, டாப் அண்டில் எனர்ஜி வேரியண்ட்டுங்க இது. நல்லா வியூ பாருங்க, பேக் வியூ வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க அது. வண்டியோட தேர்ட் ரோக்கு அப்புறம் பாருங்க, சிஎன்ஜி கிட்டு போட்டிருக்குங்க. முக்கியமான விஷயம் சிஎன்ஜி கிட்டு வந்து என்டோஸ் பண்ணியிருக்குங்க உங்களுக்கு. ஸ்டெப்னி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டுங்க, அப்படியே இருக்குங்க. ஒன்றும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வண்டி எடுத்து அப்படியே வீடியோ போட்டுருங்க. இனி தாங்க வாட்டர் வாஷ் கொடுக்கணுங்க. அண்டர் சேஸ் காமிக்கிற பாருங்க, நல்லா கண்டிஷனாக இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. நல்லபடியாக குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க.
வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள், குட் குவாலிட்டியோட இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் நல்லா இருக்குங்காட்டி உங்களுக்கு நல்லா இருக்குது. பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் RXZ எனர்ஜிங்க. அதாவது 2019 டிசம்பர் கடைசிங்க, ஆல்மோஸ்ட் 2020ங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 69,000 கிலோமீட்டருமே ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் வர டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. வண்டி எடுத்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன்லேருந்து பேட்டரி புது பேட்டரி, இன்டீரியர்ஸ், ஏசி ஈசி எல்லாமே சூப்பரான வரைக்கும் நல்லா இருக்குங்க. 7 சீட்டரில் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோடு இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம உங்களுக்கு லோன் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாங்க ஃபுல் லோன், அதுக்கு மேலேயும் கூட 1 லட்சம் கூட பண்ணி கொடுத்துக்கலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தாங்க, கம்மியாக தாங்க கேட்க போகிறேன். 4,99,000 கேட்குறேங்க. இந்த வண்டி பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. எதனா கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.